ஒஸ்லோ விமான நிலையத்திலிருந்து 20 நிமிஷம் தாமதத்தோட Finnair வந்து பின்லாந்தின் தலைநகரம் ஹெல்சிங்கிக்கு வந்து வெளிக்கிட்டுடுது. அண்ணர் ஏதோ விமானத்தில் கயிறு விட்டு பார்த்து கொண்டிருக்கிறார், வடிவா பாருங்கோ. இந்த காணொலியை நான் பின்லாந்தின் தலைநகரம் ஹெல்சிங்கின் விமான நிலையத்திலிருந்து பதிவு செய்கிறேன். அமெரிக்கா ஈரான் மீது தொடுத்த தாக்குதலை தொடர்ந்து ஈரான் கட்டார்ல உள்ள அமெரிக்க தளங்களை ஏவுகணை மூலம் தாக்க தொடங்கி இருக்குது. இதால கட்டார் வந்து தனது வான்பரப்பை மூடி இருக்கிறது. Finnair நேற்றையில இருந்தே துபாய் உட்பட பல மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சேவையை வந்து ரத்து செய்திருக்கிறது. எனக்கு ஹெல்சிங்கிலிருந்து இன்னும் 3 மணி நேரத்தில் அடுத்த விமான பயணம் சிங்கப்பூர் நோக்கி, அதுவும் வந்து மத்திய கிழக்கு நாடுகள் ஊடாக பயணிக்காதென்று நம்புறேன். மேலே இருந்து பார்க்க ஒஸ்லோ ஏர்போர்ட்டின் அழகு அப்படி இருக்குது. ஒஸ்லோ ஏர்போர்ட்ல இருந்து ஒரு மணித்தியாலம் 40 நிமிடத்திலும் ஹெல்சிங்கில வந்து விமானம் தர இறங்கிச்சுது. நோர்வேக்கும் பின்லாந்துக்கும் 1 மணி நேரம் வித்தியாசம். இதுவரைக்கும் எனக்கு தெரியாது பின்லாந்துக்கும் நோர்வேக்கும் ஒரு மணித்தியால நேர வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. பின்லாந்துல இப்ப நேரம் இரவு 9:15, நோர்வேல இரவு 8:15. வட ஐரோப்பாவில் எல்லா நாடுகளின் நில அமைப்புகளுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. பின்லாந்துல இருந்து சிங்கப்பூருக்கு 13.5 மணித்தியாலம் விமான சேவை. இது நேரடி விமான சேவை. இது நான் ரெண்டாவது தடவையா எடுக்கிறேன் பின்லாந்துல இருந்து சிங்கப்பூருக்கு இந்த விமானத்தை. இதுதான் ஹெல்சிங்கி விமான நிலையம். அடுத்த ஒரு காணொலியில நான் உங்களை சிங்கப்பூர்ல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.